Kantha Sasti viratham ஆரம்பிச்சாச்சுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அதுபடி முதல் நாள் விரதம் எப்படி இருந்துச்சு, எப்படி ஆரம்பித்தேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நம்மளோட கஷ்டங்கள் மட்டும் தீரது இல்லாமல் உடம்புக்குமே ரொம்பவே நல்லது. முதல் நாள் விரதம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட தக்ஷன் தக்ஷி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா ரெசிபி போட்டுட்டு திடீர்னு விரதம்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் வந்துட்டு கஷ்டங்கள் தீர்றதுக்காக மட்டும் இல்லை, நம்மளோட உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்காகவும் தான். தீபாவளி முடிஞ்சு உடனே கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிருக்கு. தீபாவளிக்கு நிறைய பண்ட பலகாரங்கள்லாம் சாப்பிட்டு உடம்ப அன்ஹெல்த்தியாக வச்சுருப்போம். இந்த ஏழு நாள் விரதம் இருக்கிறதுனால உடம்பு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வருஷம் கண்டிப்பாக கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு ஃபர்ஸ்டே நினச்சேன். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்துட்டு காலையில் மனசு சரியில்லை, விரதம் இருக்கணுமா வேண்டாமான்ட்டு பல சிந்தனைகள் வந்துருச்சு. இருந்தாலும் முருகர் மேலே எல்லா பாரத்தையும் போட்டுட்டு கந்த சஷ்டி விரதத்தை ஆரம்பிச்சிட்டேன். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒன்பது மணிக்கு மேலே தான் நான் விரதத்தை ஆரம்பித்தேன். சர்க்குண தீபம் ஏற்றுறது ரொம்பவே விசேஷம் அப்படிங்கிறதுனால சர்க்குணம் போட்டுட்டு நடுவில் ஓம் எழுதிட்டு சரவண பவ அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டாருக்கும் நடுவில் எழுதிட்டு அகல் விளக்கு வச்சுட்டேன். அகல் விளக்கை தரையில் வைக்காம கீழே செம்பருத்தி இலையை வச்சுட்டு மேலே அகல் விளக்கை வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே விளக்கில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் திரி வைக்கணும். அது போலவே எண்ணெயை ஊற்றிட்டு திரியை வச்சுட்டு ஆறு அகல் விளக்கையுமே ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ச ர வ ந பவ அப்படிங்கிற ஆர்டர் படியே நான் வரிசையாக ஏற்ற ஆரம்பிச்சுக்கிட்டேன். முருகருக்கு சிவப்பு நிற பூக்கள் ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வீட்டில் ஃப்ரீயாகவே செம்பருத்தி பூ நிறையா இருந்துச்சு. அதனால அந்த செம்பருத்தி பூவை பறிச்சுட்டு முருகருக்கு பூவை சூடியாச்சு. பிரசாதமாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செவ்வாழை பழமும் திராட்சையும் தண்ணியும் தான் வச்சுருந்தேன். பெரிய அளவில் பிரசாதம்லாம் செஞ்சு வைக்கணும்னு தேவையில்லை. நம்மளால் முடிஞ்ச பிரசாதத்தை நம்ம கடவுளுக்கு படைச்சாலே போதும். கூடவே தூபமும் காமிச்சிட்டு பூஜையை செஞ்சுட்டு நம்ம கண்டிப்பாக காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு நேரமும் விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு கூடவே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும். கூடவே நான் திருப்புகழ் புக்கு வாங்கி வச்சுருந்தேன். திருப்புகழ் புக்கு வந்து இன்ஸ்டா பேஜ் பார்த்து தான் வாங்கினேன். நான் இந்த ஸ்க்ரீனில் வந்து நம்பர் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த புக்கு வேணும்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த திருப்புகழ் புக்கில் வந்துட்டு திருப்புகழ் எல்லாமே இருக்குது. கூடவே கந்தர் அனுபூதியும் இருக்குது. இதில் இருக்கிற பாடல்கள் எல்லாமே படிக்கிறதுக்கு ரொம்பவே எளிமையாக சுலபமாக தான் இருக்குது. பாடலோட அதுக்கு தேவையான பொருள் விளக்கமும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு வேல் மாறலுமே இருக்குது. நான் இந்த விரத நாட்களில் காலையிலையும் சாயந்தரமும் வேல் மாறலும் கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செஞ்சுட்டு காரியசித்தி பாடலான திருப்புகழும் எனக்கு தேவையான காரியத்துக்கான பாடலை வந்து பாராயணம் செய்கிறேன். இது மாதிரி நம்ம தினமும் காலையிலையும் சாயந்தரமும் செய்யும்போது நம்ம நினைக்கிற காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக இந்த புக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.
பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பாராயணம் செஞ்சதுக்கு அப்புறமா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பத்தரைக்கு மேலெல்லாம் ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் சாமிக்கு வந்து பிரசாதமாக பண்ண செவ்வாழை பழமும் திராட்சையும் வச்சுட்டு கூடவே தண்ணி, அதை தான் இன்னைக்கு காலையிலைக்கு நான் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்துட்டு கேரட் ஜூஸ் மிக்ஸி ஜாரில் ஒரு கேரட்டை துண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கிட்டேன். புதினா இலை சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவைக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டாமல் ஃபில்டர் பண்ணாமல் தான் இதை நான் வந்து குடிக்க போகிறேன். கூடவே ஒரு ஏத்தம்பழமும் எடுத்துக்கிட்டேன். மதியம் லஞ்சு வந்து எடுக்கும்போது ரெண்டு மணி இருக்கும். ரெண்டு மணிக்கு இதுதான் என்னோடய லஞ்சு. அதுக்கப்புறமா சாயந்தரம் மறுபடியும் விளக்கேற்றி பூஜை செய்யணும். காலையில் சாமிக்கு வச்சுருந்த பூ வந்துட்டு வாடி இருந்துச்சுன்னா அந்த பூவை அப்படியே எடுத்துடணும். வாடாத பூ இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அதை நம்ம மறுநாள் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ செம்பருத்தி பூ அப்படிங்கிறதுனால வாடிரும், அதனால கண்டிப்பாக அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா காலையில் ஏற்றிருந்த திரி வந்துட்டு அதில் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துட்டு புதுசாக எண்ணெயும் ஊற்றி திரியும் போட்டு நம்ம விளக்கேற்றிக்கிட்டால் போதும். கோலத்தை வந்து அழிக்கணும்லாம் தேவையில்லை. காலையில் வந்துட்டு நான் வந்து தாம்பூலமும் எலுமிச்சப்பழமும் வச்சுருந்தேன். அதை சாயந்தரமுமே எடுக்கலை, மறுநாள் எடுக்கலான்ட்டு அப்படியே வச்சுட்டேன். அப்புறமா ஒரே ஒரு ரோஜா பூ தான் இருந்துச்சு, அதை வந்து சுப்பிரமணியருக்கு சூடியாச்சு. நிறைய பேர் வந்து கலசம் வச்சும் பூஜை செய்வாங்க. நான் வந்துட்டு என்கிட்ட சாமி படம் இருந்ததுனால நான் கலசம்லாம் வைக்கலை. கலசம் வச்சு பூஜை செய்கிறவங்களா இருந்தால் தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சள் அரிசியும் போட்டு ஒரு ரூபாய் நாணயமும் போட்டுட்டு கூடவே ஒரு எலுமிச்சம்பழமும் போட்டுட்டு தினமும் காலையிலையும் சாயந்தரம் பூஜை செஞ்சுட்டு டெய்லி டெய்லி காலையில் அந்த தண்ணி எலுமிச்சப்பழம் எல்லாத்தையுமே மாற்றிடணும். இப்போ மறுபடியும் அகல் விளக்கு எல்லாத்தையுமே ஏற்றிட்டு பிரசாதத்துக்கு சுண்டல் தான் வச்சுருந்தேன். இப்போ பூஜை எல்லாத்தையுமே முடிச்சதுக்கு அப்புறமா கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறலும் பாராயணம் செஞ்சுட்டு சுவாமிக்கு பிரசாதமாக வச்சுருந்த சுண்டலும் அந்த செவ்வாழைப்பழமும் தான் எனக்கு நைட்டு டின்னர். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் என்னோட விரதம் இருக்குது. கந்த சஷ்டியோட முதல் நாள் விரதம் வந்து நல்லபடியாக நிறைவடைஞ்சிருக்கு. இது போல் வரக்கூடிய ஆறு நாட்களுமே விரத முறைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் யாராச்சும் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.